நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சட்டை கைய மடிச்சு விட்டேன்னா பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். கைய மடிக்கலன்னா பொண்ணை பிடிக்கலன்னு அர்த்தம். புரியுதா?
தெரியும்டா கண்ணா, எத்தனை தடவை சொல்லுவேன். இத பாருங்க, வழக்கம் போல பைத்தியத்தனமா அங்க வந்து கண்ணா பின்னான்னு பேசாதீங்க. கோவக்கார மாதிரி உருன்னு உட்கார்ந்து இருக்கணும். நான் என் புருஷன் ரொம்ப கோவக்காரன்னு சொல்லி சமாளிச்சுக்கிறேன். புரியுதா?
சரிங்க.
இந்த சரிங்கிற பழக்கத்தை அச்சரப்பாக்கத்தோடு விடுங்கன்னு எத்தனை தடவை சொல்றது? அவங்க முன்னாடி தைரியமா வாடி போடின்னு அதட்டி பேசலாம். புரியுதா?
சரிங்க.
நீ வண்டி எடுப்பா.
கொஞ்சமா போடுறீங்க, நிறைய போடுறீங்க. ஒருவேளை உங்க பொண்ணு பிடிக்கலன்னு சொன்னா இதெல்லாம் வேஸ்ட் தானே நமக்கு.
பேசாம இருங்க, எனக்கு ஏற்கனவே பயமா இருக்குது. மாப்பிள்ளையோட அப்பா ரொம்ப கோவக்காரா இருப்பார் போல இருக்கு.
ஒரு நிமிஷம், எனக்கு ரெண்டு தட்டு வேணும்.
இவ என் பொண்டாட்டி. ஊர்ல சாதாரணமா இவளை என் பொண்டாட்டினே சொல்ல மாட்டாங்க, என்ன பெத்தவேன்னு சொல்லுவாங்க.
கணேஷா, வளவளன்னு பேசிட்டு இருக்காத, பொண்ணை அழைச்சிட்டு வா.
யார் இந்த குழந்தை? ஏன் அழுகுது?
இது பக்கத்து வீட்டு குழந்தை, நான் விசாரிக்கிறேன். ஏன் அழற?
இவங்க உட்கார்ந்து இருக்கிற ஜமக்காலம் எங்க வீட்டுது. எல்லாரும் ஏந்திருங்க.
எல்லாரும் சீக்கிரம் சாப்பிட்டுடுங்க. மிக்சர் யார் விட்டுதோ?
ஓஹோ, பக்கத்து வீட்டு ஜமக்காலமா? பரவாயில்ல, எந்திரிங்க.
இத பாருங்க, நீங்க கோபக்காரர்னு உங்களை பார்த்த உடனே நான் புரிஞ்சுக்கிட்டேன். இருந்தாலும் என்னுடைய நிதி நிலைமை அப்படி. குழந்தை பக்கத்து விட்டுது, ஜமக்காலம் அவங்களுது, அழுவுது. தயவு செய்து எழுந்திருக்க முடியுமா?
என்னங்க அவ்வளவு தூரம் கெஞ்சுறாருல, எழுந்துருங்களேன்.
சரிங்க.
இது என் சொந்த தங்கச்சி, அவ புருஷன். இது என் சொந்த தம்பி, அவன் பொண்டாட்டி. இவரை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும்.
இவங்களோட சொந்த புருஷன்.
அம்மா, அப்பாவோட சாயம் வெளுத்துட்டு இருக்கு, சீக்கிரம் பொண்ணை வர சொல்லுங்க.
ஆமா ஆமா, சாயம் வெளுத்துட்டு இருக்கு. ஆமா ஆமா, சீக்கிரம் வர சொல்லுங்க.
பொண்ணை வர சொல்லுங்க.
பொண்ணை வர சொல்லுங்க.
எப்படி நான் வருது?
ஏன்
அந்த கண்ணாடியில பாருங்களேன்.
மாப்பிள
அது இல்லைண்ணா, அவர் மடியில உட்கார்ந்து இருக்கிற குழந்தை.
பக்கத்து வீட்டு குழந்தை, அதுக்கு என்ன?
அந்த குழந்தையோட அம்மாவோட புடவை தான் நான் கட்டிக்கிட்டு இருக்கேன்.
அதனால என்ன? ஐயோ, குழந்தை ஜமக்காலத்தை கேட்டது, கையில கொடுத்துட்டோம். இப்ப அந்த ஆள்ல போய் நமஸ்காரம் பண்ணும் பொழுது புடவைய கேட்டா நான் எப்படி கட்டி கொடுப்பேன்? ஓசி.
வாமா.
மாட்டேன்.
வாமா.
மாட்டேன்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது, மாமா பேண்டெல்லாம் கசங்கி இருக்கு. நல்ல நேரம் வேற போயிட்டு இருக்கு. வாமா.
பரவாயில்ல, எனக்கு பொன் குழந்தைன்னா ரொம்ப பிடிக்கும். குழந்தை என் மடியிலே இருக்கட்டும். நீங்க பொண்ணை வர சொல்லுங்க.
ஆமா, பொண்ணை வர சொல்லுங்க.
ஆமா, பொண்ணை வர சொல்லுங்க.
ஆமா, பொண்ணை வர சொல்லுங்க.
இப்ப தைரியமா போமா.
நமஸ்காரம் பண்ணிக்க.
அம்மா, என்ன வெயில் என்ன வெயில், ஒரே புழுக்கமா இருக்கு. கையை மடிச்சு விட்டுக்க வேண்டியதுதான். எல்லாரும் பாத்துக்கங்க, கையை மடிச்சு விட்டுக்கிறேன்.
என்னங்க, கல்யாண பொண்ணு இதுதானே?
ஆமாங்க.
ஆமா, என்ன வெயில் என்ன வெயில், எனக்கு ரொம்ப புழுக்கமா இருக்கு. கையை மடிச்சு விட்டுக்க வேண்டியதான்.
அம்மா, உனக்கு புழுக்கமா இல்ல? ம்.
சார் சார், கௌரி அவங்க காலில் விழுந்தாச்சு. அவங்க மூஞ்சி பார்த்தா அவங்களுக்கு திருப்தி மாதிரி தான் தெரியுது. சார், என் தங்கையை அவங்களுக்கு பிடிக்குமா சார்?
பொண்ணு பார்த்தாச்சு, ஊருக்கு போய் லெட்டர் போடுறோம். ம்,
போகும்போது விலாசத்தை கொடுத்துட்டு போங்க.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். ஆற்காடு ருஷேந்திரமணி அச்சரப்பாக்கம்னு எழுதுங்க, லெட்டர் தானா வந்து சேரும்.
அவ்வளவு செல்வாக்குங்களா?
அப்படி இல்லைங்க, அச்சர பாக்குறது தபால்காரன் இவங்க தம்பி. அதோ நிக்கிறாரே பட்டு வேட்டி கட்டிக்கிட்டு அவர்தான். அந்த பட்டு வேட்டி கூட என்னதுதான்.
ம்,
உங்க வீட்டு காஃபி ரொம்ப நல்லா இருக்குங்க.
எங்க வீட்டு எருமைப்பால் டேஸ்டே தனி. பொண்ணு பார்த்த அன்னைக்கே மத்த விஷயங்களையும் பேசியிருப்பேன். இருந்தாலும் என்னை பத்தி நீங்கெல்லாம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்காகத்தான் எங்க ஊருக்கே உங்களை வரவழைச்சேன். அது இருக்கட்டும், கல்யாணத்துக்கு உங்களால எவ்வளவு செய்ய முடியும்?
நீங்களே கேளுங்க.
முதல்ல வரதட்சணை பத்தி பேசுவோமா? எங்களுக்கு சொந்தத்திலே ஒரு பொண்ணு இருக்கு. இருபத்தையாயிரம் ரூபாய் பணம் தர்றேங்கிறாங்க. ஆனா பாருங்க, பொண்ணு அழகா இல்ல, எனக்கு பிடிக்கல. பணமா முக்கியம். நீங்க எவ்வளவு செய்ய போறீங்க?
பாருங்க, நீங்க கேட்ட அழகு எங்க வீட்டு பொண்ணுக்கு இருக்குங்க. பணமும் முக்கியம் இல்ல அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்க. அதனால பொண்ணை வைக்க வேண்டிய இடத்துல நாங்க பூ வைக்கிறோங்க. ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்.
எவ்வளவு?
Five hundred rupees.
அப்போ நம்ம நண்பர்களாவே இருந்துருவோமே.
சரிங்க.
அப்படி சொல்லிட்டா எப்படி? நீங்க என்ன எதிர்பார்க்கிறீங்கன்னு சொல்லுங்க.
பதினஞ்சாயிரம் ரூபாய்னா பேசுங்க, அதுக்கு குறைச்சல்னா பேசவே வேண்டாம். நீங்க என்ன என் வீட்டு பையனுக்கா செய்ய போறீங்க? உங்க வீட்டு பொண்ணுக்கு தானே செய்ய போறீங்க.
ஒரு நிமிஷமா,
தனியா பேசணுமா? தாராளமா பேசுங்க.
கொஞ்சம் இப்படி வாங்க. நீங்களும் தான்.
என்னங்க, ஏதோ நம்ம சொந்தத்துல பொண்ணு இருக்குது, இருபத்தையாயிரம் கூட கொடுக்க தயாரா இருக்கான்னு சொன்னீங்களே, யாருங்க அது?
இப்படி ஏதாவது அசத்தனமா பேசி வர்ற வருமானத்துக்கு எடுத்துறாதீங்க, சும்மா இருக்கு.
சாஸ்திரிகளே, எட்டாயிரம் வரைக்கும் போங்க.
எட்டாயிரமா? எப்படி
எப்படி நினைச்சா மலப்பாதாங்க இருக்கும். கல்யாணம் பண்ற யாருமே கையில காசை வச்சுக்கிட்டு ஆரம்பிக்கிறது இல்ல. இப்ப குடிச்சீங்களே காப்பி, நல்லா இருந்ததா?
நல்லா இருந்ததே.
சொந்த மாடுன்னு சொன்னாங்களா?
சொன்னாங்க.
நம்ம பொண்ணு ஒன்னாம் தேதியே பால்காரன் பணத்துக்காக கையை பேச வேண்டியதில்ல பாருங்க. அதுக்கு தான் எட்டாயிரம் ரூபாய்க்கு சம்மதிச்சேன்.
உமா, இவங்களுக்கு எட்டாயிரம் ரூபாய் பணம் கொடுத்துட்டா அப்புறம் வாழ்நாள் ஃபுல்லா நம்ம காஃபியே சாப்பிட முடியாதேடி.
பொண்ணுக்கு கல்யாணம் பண்றதுன்னா சும்மாவா? சாஸ்திரிகளே, எட்டாயிரத்துக்கே எப்படியாவது முடிச்சிருங்க.
ஒரு ஐயாயிரம் ரூபாய்னா ட்ரை பண்ணலாம்னு சொல்றாங்க.
ஆ, பதினையாயிரத்தை வேணா பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் குறைச்சுக்கிறேன், அவ்வளவுதான்.
கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு ஒரு ஆறாயிரம் ரூபாய் தர சொல்லட்டுமா?
பத்தாயிரம் ரூபாய் கேளுங்க ஐயா.
ரெண்டு பேருக்கு வேண்டாம், ஒரு ஏழாயிரம் ரூபாய் தர சொல்லட்டுமா?
சரி, கல்யாண விஷயத்துல வேற எதுக்கு, எட்டாயிரத்துக்கு முடிச்சிருங்க. ஆயிரம் ரூபாய் அட்வான்ஸ் இப்ப வாங்கி கொடுங்க. மீதி ஏழாயிரத்தை மாப்பிள்ளை ஊர்வலம் முடிஞ்சதும் சபையில வச்சு கொடுத்துடணும், சரியா?
அதுதான் தெரிஞ்ச விஷயமாச்சே.
பொண்ணுக்கு எவ்வளவு நகை போடணும்னு சொல்லலீங்களே.
நகையா என்கிட்டே கிட்டத்தட்ட நூறு பவுன் இருக்கு. எனக்கு அப்புறம் எல்லாம் அவளுக்கு தானே.
அப்ப என் தங்கைக்கு நகையே போட வேணாங்கிறீங்களா? ரொம்ப தேங்க்ஸுங்க, நல்லவங்க.
பலே பலே, நல்லா தமாஷா பேசுறீங்களே. மாமியார் நானே நூறு பவுன் போடுறேன்னா நீங்க அண்ணன் குறைஞ்சது ஐம்பது பவுனாவது போட வேண்டாமா?
ஐம்பது பவுனா?
ஏன் இப்படி பயப்படுறீங்க? எனக்கா செய்ய போறீங்க? எல்லாம் உங்க வீட்டு பொண்ணுக்கு தானே.
எங்க வீட்டு பொண்ணுக்குனாலும் முடியணும் இல்லைங்களா?
சரி, ஒரு நாற்பத்தஞ்சு பவுன் போடுங்க.
ஒரு பத்து பவுன்.
ஆ, உனக்கான நாற்பது பவுன்.
உங்களுக்காக பதினஞ்சு பவுன்.
சரி, உனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம், முப்பத்தஞ்சு பவுன்.
ஐயோ, இருபது பவுனுக்கு மேல எங்களால முடியாதுங்க.
யாரும் பேசக்கூடாது. இருபத்தஞ்சு பவுன்.
சரி, அவரே சொல்லிட்டாரு. சரி, கல்யாணத்துல எதுக்கு பேரம்? இருபத்தஞ்சு பவுன் ஓகே. வாங்க தோட்டத்துக்கு போவோம்.
உமா, உமா,
என்னங்க, என்னாச்சு உங்களுக்கு?
ஏண்டி ஒரு பவுன் ஆயிரத்தி நானூறு ரூபாய் செடி அப்படின்னா இருபத்தஞ்சு பவுன் முப்பத்தையாயிரம் ரூபாய் ஆச்சே. எப்படி முடியும்?
முடியணும்.
எதுக்கு முடியணும்?
எதுக்கா? எந்திரிங்க. இந்த போர்டுக்காக.
என்னது
சொந்த வீடுங்க. மாசம் பிறந்து ஒன்னாம் தேதியே வாடகை பாக்கிக்காக நம்ம குழந்தை கையை பிசைய வேண்டாம்ல, அதுக்குதான்.
ஏண்டி அதுக்காக ஆயிரத்தி நானூறு ரூபான்னு வச்சாக்க?
பற்றாக்குறை நம்மளோட போட்டுங்க, குழந்தைக்கு வேண்டாம். வாங்க.
அம்மா கௌரி, நீ கல்யாணமாகி சொந்த வீட்டுல இருக்க போறேம்மா. ஆனா சத்தியமா உங்க அண்ணன் நடு ரோட்டுக்கு வந்துட போறான். ம்,
பத்தாயிரம் ஐயா.
ஐயாயிரம்,
ச்சே, பெரிய நச கேசா போச்சு. ஒன்பதாயிரம்.
ஆறாயிரம்,
ஆஹா, கடைசியா சொல்றேன் எட்டாயிரம்.
கடைசியா சொல்றேன் ஏழாயிரம், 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 ஏழாயிரம்.
ஆ, எட்டாயிரம். ஆஹா, எட்டாயிரம். ஆஹா, எட்டாயிரம்.
என்னங்க என்னங்க என்னங்க, எதுக்கு இதுக்காக சண்டை போடுறீங்க?
ஆஹா, எட்டு.
ஏழாயிரத்தி ஐநூறுன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி, நீங்க சொல்றீங்கிறதுக்காக ஒத்துக்கிட்டேன். ஏழாயிரத்தி ஐநூறு ஃபைனல். சந்தோஷம் தானே?
ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, இவங்க ரெண்டு பேரும் இப்ப எந்த பணத்துக்காக இப்படி சண்டை போட்டுக்கிட்டாங்க?
அது கல்யாணத்துக்கு வெள்ளி பாத்திரம் எவ்வளவுக்கு வாங்கி தரணும்னு ரெண்டு பேரும் ரொம்ப சண்டை போட்டுக்கிட்டாங்க. நல்ல வேளை சரியான நேரத்தை வந்து நீங்க ஏழாயிரத்தி ஐநூறுக்கு ஒத்துக்கிட்டீங்க. இந்தாங்க, நீங்களும் ஒரு கேரட் சாப்பிடுங்க, நம்ம தோட்டத்துல விளைஞ்சது.
உமா, ஒன்னாம் தேதி ஆச்சுன்னா நம்ம வீட்டு பொண்ணு காய்கறிக்கு கவலையே பட வேண்டாம். மாப்பிளைக்கு சொந்தமா சின்னதா ஒரு தோட்டம் இருக்குதான். இந்த கேரட் அதுல விளைஞ்சுதான். அதனால ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வெள்ளி பாத்திரத்துக்கு நான் ஒத்துக்கிட்டேன்.
எவர்சில்வர் பாத்திரம், பித்தளை பாத்திரம், மாப்பிள்ளைக்கு சூட்டு கோட்டு வாட்சி மோதிரம், பொண்ணுக்கு அஞ்சு பட்டு புடவை, பீரோ கட்டில் மெத்த தலகாணி, மாப்பிள்ளை அழைப்புக்கு செருப்பு கொடை, ஐநூறு பேருக்கு மூணு வேளை சாப்பாடு, அத்தனை பேருக்கும் போக வர ரயில் சத்தம். அதுக்கு மேல லிஸ்ட்ல விவரமா இருக்குது. நிதானமா படிச்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணுங்க. அவசரப்பட்டு எதையும் விட்டுறாதீங்க. ம், இந்தாப்பா, இவங்களை கொண்டு போய் ஸ்டேஷன்ல விட்டுட்டு வா. காசு வாங்கிக்காத. நம்ம வீட்டு வண்டிங்க.
எங்க இந்த வண்டியில ஸ்டேஷனுக்கு போறதுக்கு சாதாரணமா எவ்வளவு பணம் கேட்பான் இவன்?
என்ன ரெண்டு ரூபாய் கேட்பாங்க.
அதை நாங்களே கொடுத்துடுறோங்க.
சேச்சே வேண்டாங்க.
இல்ல நாங்களே கொடுத்துடுறோம்.
ஆ வேண்டாங்க.
இல்ல நான் எதுக்கு சொல்றேன்னா, என் தங்கச்சி உங்க வீட்டு மருமகளா வந்துட்டா இந்த குதிரை வண்டி அவளுக்கு தானே சொந்தமாயிடுது. அதனால நான் இப்ப கொடுக்க போற ரெண்டு ரூபா பணம் நான் உங்களுக்கா கொடுக்கறேன், என் தங்கச்சிக்கு தானே கொடுக்கறேன். வண்டி எடுப்பா. இங்க வா. இத பாத்தியா, வீட்டை விட்டு ஓடி போன எங்க அப்பாவோட பழைய டைரி. இதுல நூத்துக்கணக்கான விலாசங்கள் இருக்கு. இந்த விலாசங்கள்லாம் எங்க அப்பாவோட உறவுக்காரங்க விலாசமோ இல்ல வேண்டியவங்க விலாசமோ தான் நான் நினைக்கிறேன். நான் என்ன செய்ய போறேன் தெரியுமா? இந்த விலாசத்துல இருக்கிற எல்லாருக்கும் பண உதவி கேட்டு லெட்டர் போட போறேன். ஒரு விலாசத்துக்கு அஞ்சு ரூபாய் அனுப்பிச்சாலும் ஆயிரம் விலாசத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் ஆச்சு. கௌரி கல்யாணத்தோட சாப்பாட்டு செலவு மிச்சம். நடேசா, நான் சொல்றத கவனமா கேட்டுக்க. இது லெட்டர் இல்ல, கவர்மெண்ட் ஆபீஸ்ல அனுப்ப மாட்டாங்க சர்க்குலர். அந்த மாதிரி நிறைய காப்பீஸ் எடுத்து எல்லாருக்கும் அனுப்புறோம். எழுதிக்க. அன்புள்ள ஐயா, நடுவுல ஒரு கோடு, அம்மா.
அதென்ன நடுவுல அப்படி ஒரு கோடு?
பைத்தியம், அப்பாவோட பழைய டைரியில ஐயா அவங்க பேரு இருக்கு, அம்மா அவங்க பேரு இருக்கு. நாம ஐயான்னா ஐயாவை டிக் பண்றோம், அம்மான்னா அம்மாவை டிக் பண்றோம். எப்படி ஐடியா? நடேசா, என்னடா பண்றாங்க?
பேனால இங்கு இல்ல.
விடியா மூஞ்சி, விடியா மூஞ்சி, விடியா மூஞ்சி, விடியா மூஞ்சி. உங்ககிட்ட போய் ஒரு வேலையை சொன்னேன் பாரு, போய் பென்சில் எடுத்துன்னு வாடா. கொஞ்சம் சுறுசுறுப்பா தான் போயேன்டா. பென்சில் எடுத்துட்டு வந்துட்டியா?
வந்துட்டேண்ணே.
எங்க காட்டு. பிகாம் பாஸ் பண்ணிருக்க, இதை விட புழுக்கையா உனக்கு பென்சிலே கிடைக்கல. தண்டச்சோறு இந்தா எழுது. அன்புள்ள ஐயா, நடுவுல கோடு, அம்மா.
ஊக்கு உடஞ்சி போச்சண்ணே.
அந்த பென்சில்ல ஊக்குக்கே இடம் இல்ல, அப்புறம் எங்கடா உடையறது?
இத பல்லால கடிச்சா ஊக்கு வெளியில வந்துருண்ணே.
அத பல்லால கடிச்சா ஊக்கு வெளியில வராது, உன் நாக்கு தான் வெளியில வரும்.
இந்த பேனாவால எழுது.
இந்த அதை கொண்டு போய் பத்திரமா வை.
அந்த சொத்து வேண்டாம். எழுது. அன்புள்ள ஐயா, நடுவுல கோடு, அம்மா.
வீட்டை விட்டு ஓடி போய் சந்நியாசம் வாங்கி பத்து வருஷம் கழித்து முக்தி அடைந்த களக்காடு சுந்தரராமனின் மகன் நான். என் தாயார் முத்துப்பேட்டை முத்துலட்சுமி.
அதாவது நம்ம அம்மா அப்பா.
உனக்கு எங்க போய் சந்தேகம் வருது பாத்தியா?
என்னங்க, அப்படியே எங்க அப்பா அம்மா பேரையும் போட்டு இன்னார் பொண்ணு உமாவை தான் நான் கல்யாணம் பண்ணிருக்கேன்னு எழுதுங்க. ஏன்னா எங்க உறவுக்காரங்க எல்லாருக்கும் கூட இந்த லெட்டர் அனுப்பலாம் இல்லையா? அப்பதான் என் பேரு மூலமா நீங்க யாருன்னு கரெக்டா புரிஞ்சுப்பாங்க.
வேண்டாம், உனக்கு உறவுக்காரின்னு சொல்லிக்க ஒரே ஒரு தங்க உசிலம்பட்டியில இருக்கா, எட்டு குழந்தைங்க, அவளே சோத்துக்கு லாட்டரி. அவ எப்படி என் தங்க கல்யாணத்துக்கு பணம் அனுப்புவா?
அண்ணே, இவ்வளவு வேகமா சொன்னா எப்படி என்ன எழுதுறது?
என்ன எழுதுற நீ? வேண்டாம், உனக்கு உறவுக்காரின்னு சொல்லிக்க ஒரே ஒரு தங்க உசிலம்பட்டியில இருக்கா.
ஐயோ,
ஏண்டா எழுதுன? அதெல்லாம் ஏன் எழுதுன நீ?
அண்ணே, நீங்க யாரு, அண்ணி யாரு, அப்பா அம்மா யாரு, அண்ணியோட அப்பா அம்மா யாரு, இதெல்லாம் விவரமா எழுதி உங்க தங்கையான எனக்கு கல்யாணம் ஏதாவது பண உதவி அனுப்புங்கன்னு எழுதணும். அவ்வளவுதானே? அதை நான் எழுதிட்டு வரேன், நீங்க பாருங்க. சரின்னு சொன்னீங்கன்னா அதை டைப் அடிச்சு நிறைய காப்பி எடுத்துடலாம்.
சார் போஸ் குப்ராஜ முதலியார்.
அந்த குப்புராஜி மரியாதை சேர்த்து பதிமூணு வருஷம் ஆச்சப்பா. இப்ப கொண்டு வரியே, நான் என்ன செய்வேன்?
யோ, உன்னை எங்கெல்லாம் தேடுறது? இந்த அவனுக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு.
நானே பிச்சைக்காரன், எனக்கு எந்த பிச்சைக்காரன் லெட்டர் போட்டிருக்கான்?
முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் அறந்து போன பந்தம்மா. அம்மா, you just great. எப்படியோ உன் பொண்ணுக்கு நல்லபடியா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்ட. அவளும் கொஞ்ச நாள் புருஷனோட இருந்துட்டு போய் சேர்ந்துட்டா. நான் தான் எதுலையுமே கலந்துக்கல. ஆனா நான் யாருன்னே தெரியாம என் தங்க பையன் எனக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்கான். கணேசா, உன் தாய் மாமன் குச்சேலன் இருக்கேன்டா. இப்ப என்ன அசைஞ்சா இந்த நாடே அசையும். என்னை பொறுத்த வரைக்கும் என் தங்க விஷயத்துல நான் கொஞ்சம் பொறுப்பு இல்லாம தான் நடந்துக்கிட்டேன். ஆனா அதுக்கு பரிகாரமா என் தங்க பொண்ணு கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்தி காட்டுவான்னு அந்த குச்சேல.
அடி முத்துலட்சுமி, இந்த பிரஸ்டீஜ் ராமநாதன் பொண்டாட்டிய மதிச்சு என் பேரை கடுதாசி எழுதி இருக்கிறாண்டி. நீ பயப்படாத, உன் கல்யாணத்தை நான் எப்படி நடத்தினானோ அதை விட பிரமாதமா உன் பொண்ணு கல்யாணத்தை ஜாம் ஜாமுன்னு நடத்தி வைக்கிறேன்.
பாட்டி, உங்களுக்கு வயசு எண்பது ஆகுது, கண்ணு பாதி தெரியல, உடம்பு எலும்பும் தோலுமா ஆயிடுச்சு. இந்த வயசுல இன்னும் சமையல் வேலை செஞ்சு யாருக்கு சம்பாதிக்கிறீங்க? ரெஸ்ட் எடுத்துக்க கூடாதா?
சமைச்சதுக்கு பணம் கொடுங்க. இது உழைக்க வேண்டிய வயசு, சம்பாதிக்கக்கூடிய நேரம். நேரத்தை வீணாக்க கூடாது. நாலு வீட்டுக்கு போகணும், வேலை இருக்கு.
இந்தாங்க.
பேத்தி கல்யாணத்துக்கு முதல் பதினஞ்சு ரூபாய்.